ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரர் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் இந்த பதிவினை நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம். இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது சுக்கிர பகவானின் அற்புதமான பேச்சு. இந்த சுக்கிர பகவானின் பேச்சு இந்த தடவை ரொம்ப அற்புதம் தான். ஏன்னா துலாம் ராசிக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார், ரொம்ப அற்புதம். இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே களத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன். ஒரு வாழ்க்கை துணையை ஏற்படுத்தி ஒரு சந்தோஷத்தை எல்லா ஜீவராசிகளுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கறது இந்த சுக்கிர பகவான் தான். அசுரகுரு, சுக்கராச்சாரியார்னு பேர். இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் கன்னி ராசியில நீச்சம். கன்னி ராசியில நீச்சம் அடைந்து, நீச்சம் அப்படின்னாலே பலம் இழக்கிறதுன்னு அர்த்தம். அஸ்தங்கம் வேற, நீச்சம் வேற. அஸ்தங்கம் மறையிறது, இது வந்து நீச்சம்னா பலம் இழக்கிறது. இந்த பலமிழந்த சுக்கிர பகவான் நிறைய பேருக்கு தனவரவுல ஒரு பெரிய தடையை கொடுத்தார். வருமானம்ங்கிறது வரல நிறைய பேருக்கு. ஏதோ வந்திருக்கு, போயிட்டுருக்கு. கடன் வாங்குறது வேற, கடன் வாங்கி அந்த வருமானம் வர்றது வேற. ஆனால் நமக்கு சேர வேண்டியது வர வேண்டியது தான் வருமானம். அந்த வகையில் இந்த களத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன் சுக்கிர பகவான் கன்னி ராசியில நீச்சமடைந்து சஞ்சாரம் பண்ணவர் இப்ப துலாம் ராசிக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். சூப்பர். பலமே இல்லாதவர் அடுத்த வீட்டுக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார்னா ரொம்ப விசேஷம். இதுல ரெண்டு குருமார்களுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பாருங்க. அதாவது குரு அப்படின்னாலே தேவகுரு, அசுரகுரு. தேவகுரு வந்து பிரகஸ்பதி, நம்ம குரு வியாழ பகவான். அதே சமயம் அசுரகுரு சுக்கிராச்சாரியார், சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கும்போதே கன்னி ராசியில நீச்சம் அடைந்தவர் அடுத்த ராசிக்கு வந்து உச்ச ஆட்சி அமைக்கிறார். அற்புதம். அதே குரு பகவான் பாருங்க, தேவகுரு எப்பவுமே பார்த்தீங்கன்னா தனுசுல வந்து ஆட்சி அமைத்தவர் அடுத்த ராசிக்கு போகும்போது நீச்சம் அடைஞ்சிடுறார், மகர ராசியில நீச்சம். ஸோ இதில் தான் நம்ம வேறுபாடு பார்த்துக்கணும். எப்படின்னா எல்லா விஷயத்துலையும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிர பகவான். என்னதான் சந்தோஷம் இருந்தாலும் இந்த காலத்துக்கு என்ன தேவை? மணி, துட்டு, டப்பு, நகதி, இந்த பணம் இருக்கணும். பணம் இல்லைன்னா எந்த பிரயோஜனமும் இல்லை, எந்த சந்தோஷமும் இல்லைங்கிற நிலைமையில இந்த பூலோகம் இருக்குது. அப்போ இந்த தனக்காரகன் யாரு? குரு பகவான். சந்தோஷக்காரகன் நீச்சமடைந்தவன் அடுத்த ராசிக்கு வரும்போது ஆட்சி அமைக்கிறார். அதே சமயம் இந்த தனக்காரகன் ஒரு இடத்துல ஆட்சி அமைத்தவர், அதாவது தனுசு ராசியில ஆட்சி அமைத்தவர் அடுத்த ராசிக்கு வரும்போது நீச்சமடைகிறார்.
அப்போ இந்த இதுலேருந்தே நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பணம் தான் பிரதானம், வாழ்க்கைக்கு பணம் மட்டுமே பிரதானம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு அடி. என்ன அப்படின்னா, பணம் நம்ம வாழ்க்கைக்கு தேவை. இந்த பணத்தை கண்டுபிடிச்சது நம்ம தான். என்ன, ஏன்னா இந்த இடத்துல பாருங்க, நிறைய வித்தியாசம் இருக்குது. பணம் அப்படிங்கும்போதே நம்ம இந்தியா இதில் பார்த்தீங்கன்னா ரூபாய், என்ன, அதே யூஎஸில் போனீங்கன்னா டாலர், என்ன, அதே இங்கிலாந்தில் போனீங்கன்னா பவுண்டு, இந்த மாதிரி மாறிண்டே இருக்குது. ஸோ இந்த பணம் நம்ம கண்டுபிடிச்சது, ஸோ வாழ்க்கைக்கு தேவையானது. என்ன, ஆனால் இதுதான் வாழ்க்கை அப்படிங்கிறது கிடையாது. வாழ்க்கையில் என்ன, எது இருந்தாலும் இல்லைனாலும் சந்தோஷம் வேணும். அந்த சந்தோஷத்துக்கு காரகம் நம்ம சுக்கிர பகவான். அப்போ இதுலேருந்தே வேறுபாடு பார்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு கிரகமும் நமக்கு ஒரு பாடத்தை கொடுக்கறது. குரு வந்து ஆட்சி அமைத்து, தனக்காரகன் ஆட்சி அமைத்தவர் அடுத்த ராசிக்கு போகும்போது நீச்சமடைகிறார், பலம் இழக்கிறார். அதே சமயம் சுக்கிர பகவான் ஒரு ராசியில நீச்சமடைந்தவர் அடுத்த ராசிக்கு வரும்போது ஆட்சி அமைக்கிறார். எப்பவுமே நீச்சம் அடைஞ்சவன் பலம் பெறுறது பெரிய விஷயம், பலம் இருக்கிறவன் பலம் இழக்கிறது அடுத்த விஷயம். ஆக சுக்கிர பகவான் இதுவரைக்கும் கன்னிராசியில இருந்து நீச்சமடைந்தவர் இப்பொழுது புது உத்வேகத்துடன் துலாம் ராசிக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். 2/11/2025 முதல் 25/11/2025 வரைக்கும் துலாம் ராசியில ஆட்சி அமைத்து அற்புதமா சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ரொம்ப அற்புதம். 2/11/2025 முதல் 6/11/2025 வரைக்கும் செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். அடுத்தபடியாக 7/11/2025 முதல் 17/11/2025 வரைக்கும் ராகு பகவானின் சுவாதி நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதுக்கப்புறம் 18/11/2025 முதல் 25/11/2025 வரைக்கும் குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இதுதான் சுக்கிர பகவானோட இந்த டிராவல் டைம். இந்த மூணு நட்சத்திரத்துலையும் அப்படியே டிராவல் பண்றார். ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆட்சி, துலாம் ராசியில் ஆட்சி. ஆக இந்த சுக்கிர பகவான் துலாம் ராசியில அமர்ந்து எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மீண்டும் ஒரு முறை கூறிக்கொள்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணணும். அதை விட நிறைய பேர் நம்மளோட சேனலில் இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் பார்க்கணும். பார்த்துட்டு நம்மளோட இதெல்லாம் கண்டென்ட்லாம் நீங்கள் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது எங்களுக்கு எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். இன்னும் நிறையா பண்ணணும், உங்களுக்கு நிறையா விஷயங்களை கொடுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் எங்களுக்கு கிடைக்கும். அதனால் இதை நீங்கள் பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு, ஏன்னா ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு விஷயம் இருக்கும் உங்களுக்கு, அது எந்த நேரத்தில் வரும் அப்படின்னு தெரியாது. அதனால் நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஹிமகுந்த மினாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா?
அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் இப்போ நிஜமாவே அற்புதமான பெயர்ச்சியில் தான் வர்றார். ஏன்னா இது வரைக்கும் நீச்சமடைந்தவர் இப்போ ஆட்சி அமைத்து முழு பலத்தோடு வரப்போகிறார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகாயாதிபதி, ஜீவனாதிபதி. உங்களுக்கு என்றைக்குமே பார்த்தீங்கன்னா சந்தோஷம் இருக்கணும், ஆனால் உழைக்கணும், முயற்சி செய்யணும், வெற்றி அடையணும், அதுக்கேற்ற ஒரு ஜீவனம் உண்டாகணும் அப்படிங்கிற நினைப்பு எப்போவுமே உண்டு. உத்தியோகம் பார்க்கணும், இல்லைன்னா தொழிலில் முன்னேறணும், முயற்சிகளை எடுக்கணும். அப்படி தான் உங்களோட இது. உடம்பே முடியல, கடுமையான ஃபீவர் அப்படின்னா கூட ஒர்க் பண்ணுவீங்க. ஏன்னா அந்த ஆளுமை நிறைந்த ஒரு கிரகம் உங்களுக்கு ராசிநாதன் சூரிய பகவான். அதனால் உங்களுக்கு இந்த வேலையை கண்டிப்பாக எடுத்து செய்யணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷன் கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு. அதனாலேயே உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு டெஸ்டினேஷன் இருக்குது. எப்போவுமே மோட்டிவேஷன் இருந்தாலே டெஸ்டினேஷன் கண்டிப்பாக இருக்குது, அந்த வேலையை முடிச்சிடலாம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு இது வரைக்கும் தன வாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துல இருந்துட்டு பண வரவை கொடுத்தார். அதே சமயம் சில பிரச்சனைகளை கொடுத்தார், செலவு அதிகமாக கொடுத்தார். பணவரவு எவ்வளவுதான் இருந்தாலும் அதுக்கேற்ற ஒரு செலவு கொடுக்கல, மேலேயே செலவு கொடுத்தார். சமாளிக்க முடியல, கடன் வாங்கினீங்க, ஏதோ பண்ணீங்க, கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியல, ஏதோ சில பேருக்கு ஏதோ உங்களால் முடிஞ்சதை செஞ்சு கொடுத்தீங்க, குடும்பத்துக்கு ஏதாவது தேவையா அதையும் எடுத்து கொடுக்க முடியல. ஆனாலும் ஏதோ ஒரு வகையில் சமாளிச்சிங்க. அந்த வகையில் இந்த இரண்டாம் இடத்தில் நீச்சமடைந்த நிலையில் விட்டு இப்போ எங்கே வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சகாயஸ்தானத்துக்கு வரார். மூன்றாம் இடத்துல ஆட்சி அமைக்கிறார். மூன்றாம் இடத்த அதிபதி மூன்றாம் இடத்திலே ஆட்சி அமைத்து உங்களுக்கு ஒரு ஜீவனத்தை விருத்தி அடைய வைக்க போறார். ஏன்னா இவர் தான் ஜீவனாதிபதியும். ஸோ முயற்சிகளை எடுக்க வச்சு அந்த முயற்சிகளின் மூலமாக உங்களுக்கு ஜீவனத்தை அபிவிருத்தி செய்ய போகிறார். ஜீவனம்னா என்ன? உத்தியோகம், தொழில், வியாபாரம். உத்தியோகம் எதா இருந்தாலும் சரி, அந்த உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். இந்த உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் இது வரைக்கும் கொஞ்சம் ஏகப்பட்ட டென்ஷன், குழப்பம், அதில் மீண்டும் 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 ஏதோ வரீங்க, உடம்பு ஆரோக்கியம் இல்லை ஏதோ. ஆனால் இப்போ தெளிவாக சிந்தனை பண்ணுவீங்க, அந்த முயற்சிகளை எப்படி கொண்டு வந்தால் வெற்றி அடையலாம் அப்படிங்கிற ஒரு திட்டம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியே தொழில் வியாபாரம். தொழில் வியாபாரத்தில் ஏதோ ஏனோ தானோன்னு ஒரு போக்கு போயின்னு இருக்கு. சரி பரவாயில்ல, ஏதோ வரட்டும், இன்னைக்கு விடியாதா நாளைக்கு விடியாதாங்கிற மாதிரி ஏதோ ஒரு இதில் போயிட்டீங்க. இப்போ அந்த தொழில் ஸ்ரத்தையாக செய்வீங்க, அதுக்குண்டான ஒரு வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. மற்றபடி இந்த சகாயஸ்தானத்துக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவான் ஆட்சி அமைத்து உங்களுக்கு சில அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுக்க போகிறார். இளைய உடன் பிறப்புகள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. படிக்கிற குழந்தைகள்லாம் ரொம்ப அற்புதமாக படிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மனசில் ஒரு தைரியம் இருக்கும். தைரியம் இருந்தாலே எல்லா விஷயத்துலையும் ஒரு உத்வேகம் கிடைக்கும். உத்வேகம் வந்தாலே வெற்றி தான். ஏன்னா ஒரு வேலையை எடுத்தோம் அப்படின்னா அந்த உத்வேகத்தோட வேகத்தை விவேகமாக எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக வெற்றி தான்.
அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் 2/11/2025 முதல் 6/11/2025 வரைக்கும் 4/9 கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் சுகபோக வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சுகபோக வாழ்க்கை, அப்பா சுகம் வேற போகம் வேற. போகம்ங்கிறது உங்களோட விருப்பங்கள்லாம் பூர்த்தி அடையக்கூடாது, சுகம்ங்கிறது உங்களோட சந்தோஷங்கள். ஆக சுகபோக வாழ்க்கையை அமையக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த வீடு, ஏதானும் மனை, இல்லைன்னா வாகனம் ஏதானும் வாங்கணும் அப்படின்னு ஒரு திட்டம் போட்டிருந்தீங்க. நிறைய பேருக்கு ஒரு திட்டம் இருக்குது. வாகனத்தை, பழைய வாகனம் கொஞ்சம் ட்ரபிள் கொடுத்துட்ருக்கு, கொடுத்துட்டு வேற புதுசாக வாங்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு காலகட்டம். வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக நகரக்கூடிய ஒரு காலகட்டம். அதேமாதிரி உத்தியோகத்தில் இடமாற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அதேமாதிரி தந்தையாரின் மூலமாக நீங்கள் நினச்ச காரியங்களை சாதிச்சுக்கலாம். மேக்சிமம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அந்த சூரிய பகவான் இருக்கிற இடத்த வச்சு தான் தந்தையாரோட அனுகூலம் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம். சாதாரணமாக பகைமையான இடத்துல இருக்கிறது இந்த மாதிரிலாம் இருந்தாலே தந்தையாரோட ஆதரவே இருக்காது. ஆக சில பேருக்கு தந்தையாரோட ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அடுத்தபடியாக 7/11/2025 முதல் 17/11/2025 வரைக்கும் ராகு பகவானின் சுவாதி நட்சத்திர காலில் வரும்போது உங்களது முயற்சிகள் பிரம்மாண்டமாக விரிவடையும். முயற்சிகள் பிரம்மாண்டமாக விரிவடையும். அப்படியே ரொம்ப அற்புதமாக பண்ணணும் அப்படின்னு ஒரு, அதாவது நீங்கள் நாளைக்கு என்ன வேலை அப்படிங்கிறத இன்றைக்கே திட்டம் போட்டுருவீங்க. இப்படி நாளைக்கு ஆஃபீஸ்க்கு போயிட்டு இல்லை தொழில்னா நேராக போயிட்டு இப்படியெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத ஸ்கெட்ச் பை ஸ்கெட்ச் அப்படியே போட்டுன்னு வந்துடுவீங்க. என்ன டைம் என்ன, அதுதான் இந்த சொல்லுவாங்க டூ do list. என்றைக்குமே காலையில் ஆஃபீஸ்க்கு போனோடனே டூ do list போட்டால் தான் எப்போவுமே வெற்றி கிடைக்கும். நம்ம இன்னைக்கு இந்த காலங்கள்லாம் இந்த காரியத்தெல்லாம் முடிக்கணும் அப்படின்னு டூ do list போட்டுட்டோன்னு வச்சுக்கோங்க, வெற்றி. அதேமாதிரி இப்போ இதிலலாம் பெரிய பெரிய எக்ஸ்போர்ட் கம்பெனிலலாம் பாருங்கள், இண்டன் சொல்லுவாங்க. அதாவது என்ன, நமக்கு என்ன தேவைகளோ எழுதி கொடுப்பாங்க. அது மாதிரி அந்தந்த காரியத்தை அந்தந்த நேரத்தில் செய்கிறத விட நீங்கள் முன்கூட்டியே திட்டமிட்டு அந்த வேலைகளை அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அதேமாதிரி இந்த நேரத்தில் விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களை தேடி வரும் கண்டிப்பாக. அப்போ நீங்கள் கடன் வாங்காமல் வாங்குங்க. என்ன, நமக்கு தான் இப்போ ஏகப்பட்ட கிரெடிட் கார்ட்ஸ் அது இதுலாம் இருக்குது. கடன் வாங்கினா வாங்கிடுவோம் அப்படின்னு அந்த மாதிரிலாம் திட்டம் போடாமல் உங்களுக்கு எப்படி தேவையோ அதை மாதிரி வாங்கிக்கிறது நல்லது. அடுத்தபடியாக 18/11/2025 முதல் 25/11/2025 வரைக்கும் 5, 8 குடை அதிபதி குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் வரார். பஞ்சமாதிபதி அஷ்டமாதிபதி இவரோட காலில் குருவோட விசாகம் நட்சத்திர காலில் வரும்போது உங்களுக்கு குழந்தைகள் ஆதரவாக இருப்பாங்க. குழந்தைகளின் முன்னேற்றம் உங்களுக்கு வியக்க வைக்கும். திடீர்னு டேடி இந்த மாதிரி என்னோட இதில் வந்து இந்த மாதிரி படிப்பு இதில் எக்ஸாமில் நான் ஃபஸ்ட்டு வந்துட்டேன், எனக்கு இந்த ப்ரைஸ் கொடுக்க போகிறாங்க, இந்த ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் வாங்க. அப்போ உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மனசில் சந்தோஷம் இருக்கும், பெரிய சந்தோஷம். ஆஹா, குழந்தை வந்து ப்ரைஸ் வாங்குறா அப்படின்னு. அதனால இந்த மாதிரி காலகட்டங்களில் குழந்தைகளின் மூலமாக சில மன மகிழ்ச்சியான தருணங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆன்மீக விஷயங்கள் அற்புதமாக இருக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகள் இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக அழகாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அஷ்டமாதிபதி அப்படிங்கிறனால உடல் ஆரோக்கியம் இப்போ ரொம்ப திருப்தியாக இருக்கும். அப்பாடா, மருத்துவ செலவுகள்லாம் கண்டிப்பாக குறையக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். நான் ஏற்கனவே முதலே இன்ட்ரோவில் சொல்லியிருக்கேன் பாருங்க, அந்த ஸ்லோகத்தை மறுபடியும் சொல்லுங்கள். ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரபக்தாரம் பார்கவம் பிரணமாம் ஏகம். இல்லையா, இவ்வளோ தூரம் சொல்ல முடியலையா, ஓம் சுக்கிர பகவானே போற்றி 108 தடவை சொல்லுங்கள். ஓம் சுக்கிர பகவானே போற்றி, அதை 108 தடவை சொல்கிறது ரொம்ப விசேஷம். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணுறதுனாலே உங்கள் சகாயாதிபதியும் ஜீவனாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது சகாயஸ்தானத்தில் ஆட்சி அமைத்து முழு பலத்துடன் அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.